ஃபைல் மெனுவில் இம்போர்ட்டில் video frames to layers command. Video ஃபைலாக இருக்குன்னா அதை நம்ம லேயராக பிரித்து ஒர்க் பண்ணிவிட்டு திரும்ப மூவியாக கன்வெர்ட் பண்ணிக்கிறதுக்கு இந்த கமாண்ட் யூஸ் ஆகும். கிளிக் பண்ணுறீங்க. எம்ஓவி ஃபார்மேட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஏவிஐ, எம்பிஜி, எம்பிஜிஇ ஃபார்மேட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? இப்போது எம்ஓவி ஃபார்மேட் செலக்ட் பண்ணிக்கிறோம். லோடு உங்களுக்கு import video to layers dialog box open ஆகிருக்கு. ஃப்ரம் பிகினிங் டு எண்டு, அதாவது மூவி வந்து ஃபுல்லாக ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் உங்களுக்கு லேயர் கன்வெர்ட் ஆகணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும். நம்ம அதை செலக்ட் பண்ணிக்கலாம். அல்லது செலக்டாக ஒரு ரேஞ்ச் மட்டும் உங்களுக்கு வேணுமா, லிமிட்டெட் ஃப்ரேம்ஸ், எந்த ஃப்ரேம்ஸ் மட்டும் வரணுமோ அதை நீங்கள் கொடுத்துக்க முடியும். ஓகேங்களா? அப்புறம் நீங்கள் இங்கே பார்க்குறது அந்த மூவியோட ப்ரிவியூ. நீங்கள் ப்ளே பட்டன் ப்ளே பண்ணிங்கன்னா அந்த மூவி அப்படியே உங்களுக்கு ஃபுல்லாக ப்ளே ஆகும். ஓகேங்களா? இப்போ நம்ம ஓகே பட்டன் ப்ரெஸ் பண்ணுறோம். உங்களுக்கு ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு. லேயர் பேலட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மூவியில் இருக்கக்கூடிய ஃப்ரேம்ஸ் அத்தனையுமே லேயராக உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணியிருக்கிறது தெரியும். மொத்தம் இதில் எவ்வளோ ஃப்ரேம் இருக்குன்னா இரநூத்தி நாற்பத்தெட்டு ஃப்ரேம் இருந்ததை உங்களுக்கு அவ்வளோ லேயராகவும் மாற்றிடுச்சு. ஓகேங்களா? நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த மூவி ப்ளே ஆகிறது உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா கர்சர் பாயிண்ட் உங்களுக்கு மாறிட்டே இருக்கும். ஓகேங்களா? இது நீங்களுக்கு மூவியாகவே பார்க்கணும்னா விண்டோ மெனுவில் அனிமேஷன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அனிமேஷன் பேலட் ஓப்பன் ஆயிரும். அதில் ப்ளே பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கே மூவி வந்து ப்ரிவியூவில் வியூ ஆகிறது உங்களுக்கு தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா மவுஸ் பாயிண்ட் நகருது. இந்த மூவி ப்ளே ஆகிட்டு இருக்கு இல்லைங்களா, அதை நிறுத்துறதுக்காக ஸ்டாப் பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மூவி நின்றும். ஓகேங்களா? எவ்வளோ ஃப்ரேம்ஸ் இதுலேயும் தெரியும். ஓகேங்களா? இப்போ நம்ம எனக்கு திரும்ப மூவியாக வேணும்னா மூவியாக நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கவும் முடியும். ஃபைல் மெனுவில் எக்ஸ்போர்ட்டில் ரெண்டர் வீடியோ கிளிக் பண்ணுறீங்க. Render video dialog box open ஆயிடுச்சு. இதில் ஃபஸ்ட்டு ஃபைலோடைய நேம், என்ன நேமில் உங்களுக்கு இந்த வீடியோ ஃபைல் சேவ் ஆகணும் அப்படின்னு கேட்கும். ப்ளஸ் ஃபோல்டர், எந்த ஃபோல்டரில் உங்களுக்கு சேவ் பண்ணுறது, நம்ம டெஸ்க்டாப் செலக்ட் பண்ணிக்கிட்டு ஓகே கொடுக்குறோம். என்ன ஃபைல் ஃபார்மேட்டில் வரணும் உங்களுக்கு அப்படிங்கிறது நீங்கள் இங்கே செலக்ட் பண்ணிக்கலாம். அந்த வீடியோ வந்து என்ன சைஸுக்கு வரணும், என்ன மாடலைசேஷனில் இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் இங்கே செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரெண்டர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டரிங் ப்ராசஸ் ஆக ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு இப்போ ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஃபோட்டோஷாப் சிஎஸ் த்ரீ மினிமைஸ் பண்ணிவிட்டு டெஸ்க்டாப்பில் பார்த்தீங்கன்னா அன்டைட்டில் சிக்ஸ்னு இருக்கும். அதில் டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா ஃபைல் மூவி ஃபைல் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு நம்ம லேயராக இருந்ததை நம்ம மூவி ஃபைலாக திரும்ப கன்வெர்ட் பண்ணிக்கிட்டோம். ஓகேங்களா? க்ளோஸ் பண்ணிவிடுவோம்.